Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்கலாட்டா ரொமான்ஸ் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பமே அமக்கலமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லாஸ்ட் எபிசோட்ல அபி முரளி அப்படியே கதற விட்டாங்க. அந்த விஷயத்தில் வைத்த கலக்கி முரளி பார்த்தோம்னா பல தடவை பாத்ரூம் போய் அப்படியே சோர்ந்து சுருண்டு தான் அப்படியே வராங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வெளியில் வந்து உட்காந்துருக்கும் போது இன்னொரு விஷ பாட்டில் சுந்தரி வந்துடுறாங்க. அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை, அதாவது அபி கிட்ட வந்து ராகவ் அவங்களோட லவ்வை சொல்லிட்டாங்கங்கிற விஷயத்த சொன்னதுமே அவங்களுக்கும் பார்த்தா நெஞ்சு வலி வந்துடுது. ரெண்டு மென்டலுங்களும் பார்த்தா மண்டையை பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. எப்படியாவது நம்ம பிரிச்சாகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அந்த பகல் கனவு கண்டு பேசுவாங்களா, அது பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அஞ்சலி அவங்களுக்கு வந்து அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் சம்மந்தமாக பேசுகிறாங்க. இப்போ பார்த்தா ராகவ் சேட்டை பண்ணுறாருங்க. வர வர நம்ம ராகவ் நம்ம ராகவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம ராகவ் வந்து இப்போ அபிகிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த அதாவது அந்த காஸ்டியூம் டிசைனர் பண்ணணும்ல, அதெல்லாம் வந்து பம்பாயிலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வராங்க, அவங்கள வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அபிக்கு உடனே பொசிஷனஸ் ஆகிடுது. ராகவ்கிட்ட வந்து சீண்டிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. செம்ம ஜாலியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்க்குற மென்டல் முரளிக்கு அப்படியே வயித்தெரிச்சலாக இருக்குது. இடையில பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலி கொஞ்சம் அப்படி சோகமாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த டிசைன்லாம் பண்ணும், இந்த விஷயம்லாம் பேசிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அபியை வெறுப்பேற்றிட்டு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அதாவது கேக்கு செய்வேன், ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராகவ் வந்து அபியை நல்லா வெறுப்பேற்றி முடிச்சதுக்கப்புறம் அபி அங்கேருந்து அப்படியே எந்திரிச்சு போயிடுறாங்க. எல்லாத்துக்குமே தெரியுது இந்த விஷயம்லாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயத்த சொல்லிட்டு அதோட பார்த்தோம்னா சந்தோஷமாக போய் சமாதானப்படுத்துறதுக்கு ராகவும் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த வளைகாப்பு எதுவும் நடக்காது, குழந்தையும் பிறக்காது, என்கிட்ட பிளான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முரளி ஏற்கனவே அந்த promo வில் பார்த்தோம்ல, அது மாதிரி பேசிட்டு சுந்தரிக்கிட்ட பேசிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. இப்போ அபி வந்து ரூமில் புலம்பிட்டு உட்காந்துருக்காங்க. ராகவ் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வெறுப்பேற்றுறதுக்காக ஃபோனில் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட, அந்த மும்பை பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி அப்படியே ஒரு ஆக்டை போடுறாரு. அதில் பார்த்தா அபிக்கு இன்னுமே நல்லா பொசிஷனஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தா ராகவ் கிட்ட செம்மையாக கலாட்டா பண்ணுறாங்க. ராகவும் அபியும் இன்னைக்கு பண்ணுற சேட்டை இருக்குது பாருங்க. அதாவது நம்ம ராகவ் அபிக்கிட்ட பண்ணுற சேட்டை இருக்குது பாருங்க, செம்ம என்ஜாயாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இந்த ரிவ்யூவில் பேசணும்னா அதை நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது. நீங்கள் எபிசோடில் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் சந்தோஷப்பட்டுக்கிறேன். இப்போ ராகவ் எல்லாம் பேசி முடிச்சிடுறாங்களா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் வீட்டில் ஹாலில் உட்காந்துருக்காங்க. இப்போ அதாவது பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஒரு அதாவது ஒரு பூஜை செய்யணும், அதாவது எலுமிச்சை பழத்தில் வந்து விளக்கு போடுற பூஜை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு நாங்களும் வரோம், நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ அபி ராகவ் அதே நேரத்தில் அஞ்சலி அனு இவங்க இவங்களும் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களா. அப்போ அது மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா முரளி இருந்துக்கிட்டு வாண்டடாக வந்து நானும் அங்கே பிரதட்சணம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே கோயிலில் அந்த சவுக்கடி வாங்கினாங்கல்ல, அதை நினச்சி ராகவ் அபி எல்லாருமே சிரிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே அது தெரிஞ்சு போது கடைசியில் தான் முரளிக்கு அது தெரியுது. கடைசியில் முரளி வந்து சுந்தரிக்கிட்ட கேட்கும்போது இது உனக்கு இப்போ தான் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கான எபிசோடில் செம ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்பத்திலே தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அபியோட ரூமில் அனு இருக்காங்க, ஊசி நூல் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆகாசம் வந்துடுறாங்க. அவங்கெல்லாம் சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதே மாதிரி பார்த்தா அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் கிடைச்சிருது. அதை பார்த்துட்டு இது எதுக்கு இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. தொடர்ந்து இது சம்மந்தமாக நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.